ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேக்கிங் பக்கமே போகாமல் ஒரு சூப்பர் சாஃப்டான பன். இது டீக்கும் சூப்பராக இருக்குங்க, ஜாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சூப்பரான பன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வெது வெதுப்பான பால் 80 ml எடுத்துருக்கேங்க. முக்கியமாக பால் வெது வெதுப்பாக எடுத்துக்குங்க, அப்போ தான் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகும். 80 ml பாலை ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் 4 கிராம் ஈஸ்ட் எடுத்துக்கோங்க. இது ட்ரை இன்ஸ்டன்ட் ஈஸ்ட். ஈஸ்ட் சேர்க்கும் போது தாங்க நம்மளோட பன் நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் 40 கிராம் ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு 15 செகண்ட் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாவே ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆயிருங்க. அதுக்கப்புறம் ஒரு முழு எக்கை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஈஸ்ட்டும் இந்த எக்கும் இந்த பன்னுக்கு சூப்பர் ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்குங்க. எக் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி அந்த மஞ்சள் கருவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. சுகரும் நல்லா கரைஞ்சி வந்துருங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் நார்மல் சால்ட் எடுத்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பேக்கிங் பவுடர், சால்ட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்குங்க. ஃப்ளேவர் இல்லாத ஆயில் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் மொத்தமாக 150 கிராம் மைதா சேர்க்கிறேன். அதை பாதி பாதியாக பிரித்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு 50 கிராம் மைதா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் கோதுமை மாவும் கூட சேர்க்கலாம். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் திரும்பி 50 கிராம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வருது. இதுக்கப்புறம் கைகளால் மீதி உள்ள மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஈஸ்டெல்லாம் சேர்த்துருக்கிறங்காட்டி நல்லா மாவு சாஃப்டாக வருங்க. மைதா மாவு சேர்த்தா இன்னும் சாஃப்டாக வரும். நீங்கள் கோதுமை மாவு சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா அதுவும் கூட 150 கிராம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா மாவையும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் பட்டரும் ஆட் பண்ணி கைகளால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா பிசைஞ்சு விடும்போது தான் ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். பட்டர் நல்லா மாவோட அப்ளை பண்ணுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நல்லா மாவை உருட்டி எடுத்துக்குங்க.
கையை விடாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கங்க. பாருங்கள், நான் நல்லா உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் 1 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், மாவு எப்படி டபுளாகி வந்திருக்குன்னு. 1 மணி நேரம் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பவுல் ஃபுல்லாக நம்பி நல்லா பொங்கி வந்துருச்சு. நம்ம சேர்த்த மாவு டபுளாகி வந்துருச்சு. இந்த மாதிரி குத்தி விட்டதுக்கப்புறம் மாவை பவுல்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பிளேட்டில் சேர்த்து நல்லா அமுத்தி அமுத்தி தேய்ச்சி நல்லா பரப்பி விட்டுக்குங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் மாவை நம்மளுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட 8 போர்ஷனாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி நீங்களும் கத்தியால் கட் பண்ணி உங்களுக்கு தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கங்க. நான் ரெண்டாக கட் பண்ண மாவை திரும்பி அமுத்தி விட்டு மறுபடியும் ரெண்டாக கட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்குங்க. பாருங்கள், நான் இந்த சைஸ்க்கு நல்லா உருட்டி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி மீது உள்ள மாவையும் இதே சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லா மாவையும் உருட்டிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி எல்லாமே ஒரே சைஸில் உருட்டி எடுத்துக்குங்க. இந்த உருட்டி எடுத்ததுக்கப்புறம் இதுவும் 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டுங்க. இந்த மாவும் இப்படியே டபுளாகி வரும். 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நம்ம உருட்டி வச்ச மாவும் நல்லா டபுளாகி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ண போகிறதில்ல. ஓவனோ கடாயோ எதுவும் தேவையில்லை. பாருங்கள், நான் சின்ன சைஸ் ஒன்று உருட்டி வச்சுருக்கிறேன். அது விரிக்கும் போது எப்படி அழகாக வருதுன்னு. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. நம்ம உருட்டி எடுத்திருந்து வச்சுருந்த மாவை அப்படியே மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் போட்டு நல்லா திருப்பி விடுங்க. பாருங்கள், பன் எப்படி சூப்பராக ரெடியாகி வருதுன்னு. இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாலும் பன் சூப்பர் சாஃப்டாக வருங்க. இதே மாதிரி மீதி உள்ள உருட்டி வச்சுருந்த மாவையும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்திங்கன்னா சாஃப்டான பன் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. பாருங்கள், நான் எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மளோட நல்ல சூப்பர் சாஃப்டான பன் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த பன்னுக்கு நான் ஜாம் அப்ளை பண்ணி சாப்பிட்றேன். இந்த ஜாம் வீட்லேயே ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சது. இதோட லிங்க் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த பன் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.